எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை, அந்த பிரச்சனையை பத்தி ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் தெரியும். அந்த கோயிலுக்குள்ள பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை வந்து அரசியல்வாதிகளும் திமுகவும் அதே சமயம் வந்து காவல்துறையும் சேர்ந்து வந்து அவங்களை கூட்டிட்டு போய் அங்க அந்த கோயில வந்து வழிபாடு செய்ய வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு நூதனமான ஒரு புரட்சியை பண்ணாங்க. பொது கோயிலுக்கும் குலதெய்வ கோயிலுக்கும் வித்தியாசம் தெரியாம இப்படி அனைத்து விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா, குறிப்பா வன்னியர் சமூகத்துடைய இந்த மாதிரி விஷயங்கள்ல மூக்கு நுழைக்கிறதுல விடுதலை சிறுத்தையை சார்ந்தவர்களும் அதே போல திமுகவும் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா மும்முரமா இருந்தாங்க. அப்படிதான் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்திலையும் இருந்தாங்கன்றத நம்ம பல முறை பதிவு பண்ணிட்டோம். இப்போ அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தேவையில்லை, அந்த கோயிலை கட்டினவங்க அப்படின்ற முறையில நாங்க வந்து இடிக்க போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மேல்பாதி வன்னியர்கள் வந்து தொடர்ச்சியா பேசிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக கோயிலை இடிக்கிறாங்க, இல்ல வந்து பாத்தீங்கன்னா கைவிடுறாங்க அப்படின்ற ஏதோ ஒரு வந்து பாத்தீங்கன்னா சூழ்நிலைக்கு வன்னியர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இதையெல்லாம் வன்னியர் சமூகத்துக்கு எதிரான மிகப்பெரிய சதி செயல் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே பெரும்பகுதியா இருக்கிற வன்னியர்கள் வந்து யாருமே இதை பற்றி வந்து பாத்தீங்கன்னா கவலையே கொள்ளலன்றதுதான் இங்க மிகப்பெரிய வருத்தமா வந்து பாத்தீங்கன்னா விமல் வர்மன் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். அதே போல மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் குறிவைக்கல. சென்ற வாரம் வந்து கள்ளக்குறிச்சியில வந்து சின்னசேலம் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமத்தை சார்ந்த, குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வந்து உடையார் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து ஒரு 2 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு மாரியம்மன் கோயில் கட்டி இருக்கிறாங்க. அந்த கோயில் கட்டி வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் கும்பாபிஷேகம் எடுப்பதற்கான வேலையில வந்து இறங்கி இருக்கிறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா இதே மேல்பாதியில் நடந்த அதே சம்பவத்தை வந்து அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து எங்களுக்கும் கோயிலுக்குள்ள உரிமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூகத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்ணி எங்களுக்கும் கோயில்ல உரிமை வேணும் அப்படின்ற ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன அப்படின்னா, கோயிலை கட்டுறவன் எவனோ அவன் நிதி வசூல் பண்ணி கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 கோடி ரூபாய் 3 கோடி ரூபாய் செலவு பண்ணி கோயிலை கட்டுவான். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நோகாம வந்து பாத்தீங்கன்னா போய் உட்கார்ந்துகிட்டு எனக்கும் அந்த கோயில்ல உரிமை வேணும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு கேவலமான ஒரு செயல்பாடு சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு அவ்வளவு தூரம் பக்தி இருந்தா, அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான விஷயங்கள் உங்களுக்குள்ள இருந்தா நீங்க வந்து பாத்தீங்கன்னா காசு வசூல் பண்ணுங்க. காசு வசூல் பண்ணி கோயிலை கட்டுங்க. கோயிலை கட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலை கொடுங்க. இதோ பாருங்க, நாங்க கோயிலை கட்டியிருக்கோம், எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் வரலாம் போலாம், இது எங்களுடைய குலதெய்வமா இருக்கட்டும் எந்த தெய்வமா இருக்கட்டும், யாரு போனாலும் வந்து பாருங்க நாங்க இதை அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பாருங்க இந்த விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? குறிப்பிட்டு சொல்லணும்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க அப்படின்னு எங்கேயாவது நம்ம படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோமா? கிடையாது. அப்படி ஒரு விஷயத்த எப்பவும் பார்க்கவும் போறதில்ல, எப்பொழுதும் நம்ம அதை வந்து பாத்தீங்கன்னா அது நடக்கவும் போறதில்ல. ஆனா அடுத்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கஷ்டப்பட்டு கோயிலை கட்டி வச்சிருப்பான். அவன் குலதெய்வத்துக்கோ அவன் இஷ்ட தெய்வத்துக்கோ கோயிலை கட்டி வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து வெகு விமர்சையா திருவிழா பண்ணுவான். அதை பார்த்த உடனே இவர்களுக்கெல்லாம் எங்களுக்கும் உரிமை வேணும் போறது எவ்வளவு கேவலமான ஒரு மனம் இல்ல. இது மட்டும் முடியலங்க. அதே போல நாமக்கல் மாவட்டம் வீசானம் அப்படின்ற ஒரு கிராமத்துல ஒரு மாரியம்மன் கோயிலே வந்து பாத்தீங்கன்னா இதே பிரச்சனை தான் இப்ப 2 நாளா நடந்துட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த கோயிலை வந்து கட்டினவங்க வந்து கொங்கு வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த கோயிலுடைய அனைத்து விஷயங்களையும் கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 கோடி ரூபாய் செலவு பண்ணி கோயிலை கட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து திருவிழா பண்ணலாம், மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தோட பந்தக்கால் நட்டு இருக்கிறாங்க. பந்தக்கால் நட்ட அடுத்த நொடியே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கும் உரிமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் வரைக்கும் போய் வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக இப்ப 2 நாட்களாக போயிட்டு இருக்கு. நம்மளுக்கு என்னதான் புரியல அப்படின்னா, முன்னமே சொன்ன மாதிரிதான் அடுத்தவர்கள் கோயிலை கட்டுறதை வந்து பாத்தீங்கன்னா இவங்க குறிவைத்து வந்து அபகரிக்கிற ஒரு வேலையாத்தான் இதெல்லாம் பார்க்கப்படுது. அவங்க குலதெய்வத்துக்கு கட்டுறாங்க, இஷ்ட தெய்வத்துக்கு கட்டுறாங்க, ஏதோ ஒரு தெய்வத்துக்கு கட்டுறாங்க. கட்டி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வழிபாடு செய்யறாங்க அப்படின்ற எண்ணம்லாம் இவங்களுக்கு கிடையாது. அவன் எப்படி வந்து பாத்தீங்கன்னா கோயிலை கட்டலாம், அவன் எப்படி வந்து பாத்தீங்கன்னா வெகு விமர்சையா வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடலாம் அப்படின்ற எண்ணத்தின் பால் தான் இவர்கள் பக்தியோட மையத்தால் போய் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து நாங்களும் வரோம், எங்களுக்கு வந்து உரிமை கொடுங்கலாம் கேட்கறது இல்ல. அங்க பிரச்சனை பண்ணணும், பிரச்சனை பண்ணி அந்த கோயிலை வந்து பாத்தீங்கன்னா இழுத்து மூட வைக்கணும், அந்த கோயில்ல எந்த ஒரு விஷயமும் வந்து நடக்கக்கூடாதுன்ற ஒரே ஒரு அஜெண்டாவோட தான் தொடர்ச்சியாக அனைத்து சமூகத்தை சார்ந்த கோயில்களை வந்து குறி வைத்து இப்படியாப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நான் மீண்டும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இவ்வளவு தூரம் பக்தி இருக்கிற பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு அமைப்பா திரளுங்க. திரண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோயிலை கட்டுங்க. அது சிவபெருமானுக்கோ இல்ல பெருமாளுக்கோ இல்ல மாரியம்மனுக்கோ இல்ல ஏதோ ஒரு தெய்வத்துக்கோ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோயிலை கட்டுங்க. ஒரு 5 கோடி ரூபாய், ஒரு 10 கோடி ரூபாய் செலவு பண்ணி கோயிலை கட்டுங்க. கோயிலை கட்டி வந்து பாத்தீங்கன்னா இது அனைத்து மக்களுக்குமான கோயில், எல்லாருமே வரலாம், எல்லாருமே வழிபடலாம், எல்லாருக்குமே உரிமை இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 10 ஊர்கள்ல, ஒரு 100 ஊர்கள்ல, 1000 ஊர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட கோயில்களை ஏற்படுத்தி இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை செய்யுங்களேன். அப்படி செஞ்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தி மையத்துல மிக மிக பெருசா இருக்கீங்க அப்படின்னா ஏத்துக்கலாம். எவனாவது கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா கோயிலை கட்டி வைப்பான், அவன் திருவிழா நடத்துவான், அங்க போய் எனக்கு உரிமை வேணும் அப்படின்னு சொல்றது முட்டாள்தனமான விஷயம். அந்த முட்டாள்தனமான விஷயத்தோட இவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த கஷ்டமும் விட மாட்டாங்களா? கஷ்டப்பட்டு எவனாவது தெய்வத்துக்கோ குலதெய்வத்துக்கோ கோயிலை கட்டி வச்சிருந்தானா அங்க போய் பிரச்சனையை ஏற்படுத்தி எங்களுக்கும் உரிமை வேணும், அப்படி இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய சாதி வெறியர்களாக இவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க பாரு அப்படின்னு அந்த சமூகத்தை குறித்து வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் காழ்ப்புணர்ச்சியோட சமூக வலைதளங்கள் வந்து அனைத்து விஷயங்களும் எவ்வளவு தூரம் வந்து அந்த சமூகத்தை சிறுமைப்படுத்தி பேச முடியுமோ அவ்வளவு வேலையை பாக்குறாங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்துக்கணும், அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களுமே புரிந்துக்கணும். ஆனா இங்க பலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த புரிதல் கிடையாது. கள்ளக்குறிச்சியில நடக்கிற உடையார் சமூகத்தை சார்ந்தவர்கள் கட்டின கோயிலுக்கோ இல்ல நாமக்கல் பகுதியில இருக்கிற கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கட்டின கோயிலுக்கோ இங்க யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாம தான் எல்லாருமே கடந்து போறாங்க. வன்னியர்களுடைய குலதெய்வ கோயிலே வந்து பாத்தீங்கன்னா கையை வச்சவங்க இது போன்ற இருக்கிற மாரியம்மன் கோயில் எல்லாம் கையை வைக்க மாட்டாங்கன்னு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லாம தான் இருக்கு. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இங்க அறநிலைத்துறை அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திமுக வந்து பாத்தீங்கன்னா கும்பல் இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. இதையும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுமே புரிந்து கொள்ளணும் அப்படின்னு வன்னியர் சமூகத்தை சார்பாக வந்து பாத்தீங்கன்னா அனைத்து மக்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் கோயிலை கட்டுறீங்க அப்படின்னா ட்ரஸ்டை ஏற்படுத்தி ட்ரஸ்டின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா கோயிலை கட்டுங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க அறநிலைத்துறையோ எந்த துறையும் வந்து பாத்தீங்கன்னா அதை உரிமை கோர முடியாது. எவனும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில வந்து உரிமையும் கேட்க முடியாதுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அன்போட விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.